சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 5ஆம் பத்து 4ஆம் திருமொழி சென்னியோங்கு பதிகத்தின் 5வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ரொம்ப பலமா திருவேங்கடமுடையானுக்கும் பெரியாழ்வாருக்கும் ஒரு வாக்குவாதமே நடந்துட்டு இருக்கு. பெருமாள் பெரியாழ்வார்ட்ட, நான் இன்னும் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும், இன்னும் நிறைய அனுகிரகம் பண்ண வேண்டும், உங்கள் பக்திக்கு நான் பண்ணினது போதவே போதாதுன்னு பெருமாள் வாதம் செய்கிறார். பெரியாழ்வார் சொல்றார், இல்ல பகவானே, என்னை திக்குமுக்காட வைத்து போதும் போதும்னு சொல்லும் அளவுக்கு நீ அருள்மழை பொழிந்து விட்டாய். இதற்கு கைமாறா இன்னும் எத்தனை கைங்கரியங்கள், இன்னும் என்னென்னலாம் பண்ணலான்னு அடியேன் தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், போதும்னு பெரியாழ்வார் சொல்றார். பெருமாளோ மேல அனுகிரகம் பண்ணுவேங்கிறார், பெரியாழ்வாரோ மேல உன்னை அனுபவித்து தொண்டு செய்வேங்கிறார். இந்த நிலையில் பெருமாள் பார்த்தாராம், பெரியாழ்வாரே பேச்சே வேண்டாம், நான் உங்களை ஆற தழுவிக்கொள்ள போகிறேன். எப்பேற்பட்ட அனுபவம் நினைச்சு பாருங்க, திருவேங்கடமுடையான் பக்கத்துல வந்து உங்களை ஆற தழுவிக்கொள்ள போகிறேன்னு நான் பெரியாழ்வார்ட்ட. ஏன்னா ஆழ்வாரை போல ஒரு பக்தர் கிடைக்கிறார்னா அந்த பக்தர்கள் மீது பெருமாளுக்கு அவ்வளவு ஆசை. பெரியாழ்வாரை தழுவிக்க போறேன்னா பெரியாழ்வார் நடுங்கி ஒரு 4 அடி பின்னாடி வந்துட்டார். நாமன்னா கூட பாக்கியம் தானே, திருவேங்கடமுடையான் நினைச்சுக்கிறாருன்னா நாம போவோம். ஆனா பெரியாழ்வார் விலகி வந்து சொன்னாராம், அச்சோச்சோ அடியேன் நிறைய தோஷம் உள்ளவன் பகவானே, இத்தனை பாபங்கள் தோஷங்கள் அழுக்கு எல்லாம் நிறைந்தவனான அடியேனை போய் அவ்வளவு உயர்ந்தவன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், தூயவன், அமலன், விமலன், நிமலன், நின்மலன், இவ்வளவு தூய்மையான நீ என்னை வந்து அணைத்து கொள்ளலாமா? இவ்வளவு அழுக்கோட இருக்கேனே, எங்கிட்டக்க போய் நீ வரலாமா? வேண்டாம் பகவானே. பெரியாழ்வார் சொல்கிறார், ஏற்கனவே இந்த நாக்கால உன்னை பாடி பாடி உலகியல் விஷயத்தையே பேசிய இந்த நாக்கால உன்னை பாடி பாடி உனக்கு நான் தோஷத்தை ஏற்படுத்திட்டேன்ட்டார். இது மகான்கள் நைச்சிய அனுசந்தானம்பா, அதாவது ரொம்ப பணிவோடு சொல்லிக் கொள்வது, தங்களை தாழ்த்தியே சொல்லிக் கொள்வார்கள். பெரியாழ்வார் பகவானை தவிர வேற எதையும் பேசாதவர் தான். ஆனா சொல்றாரு, இந்த நாக்கு இருக்கே, அல்பமான விஷயங்களை பேசின நாக்கு, இந்த நாக்கால உன் புகழ பாடினா உன் பெருமைக்கே இழுக்கு குறைச்சல், ஏற்கனவே அந்த தப்ப பண்ணிட்டேன். அடுத்து இந்த நாக்கால் இந்த வாயால் உன்னை பாடினேனே, உன் பெருமையை முழுசா என்னால பாட முடியாது, பகவானுடைய பெருமைக்கு நிகரா யாராலும் பாட முடியாது. அப்ப நான் உன்னை பாடினேனாலே உன் பெருமையை விட குறைச்சலாதான் பாடினேன்னு அர்த்தம். அப்ப அது போற்றுதல்னு சொல்லுவதா தூற்றுதல்னு சொல்லுவதா? ஏன்னா உன் பெருமைக்கு நிகராக என்னால் பாட முடியாது, எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைச்சு தான் பாட முடியும். அப்ப நாம எவ்வளவு புகழ்ந்து பாடுவதாக நினைத்தாலும் பகவானுடைய மொத்த புகழை விட அது குறைவாகத்தான் இருக்கும். அதனால உன்னை குறைத்து பேசிவிட்டேன் என்று தோன்றுகிறது, உன்னை நான் போற்றவில்லை தூற்றினேன் என்று தோன்றுகிறது, அல்ப விஷயங்கள் பேசின நாக்காலே உன் நாமத்தை தீண்டி விட்டேன்னு தோன்றுகிறது.
இதற்கே நான் ரொம்ப குற்ற உணர்ச்சியோடு இருக்கும்போது இன்னும் பிசிக்கலா வேற பக்கத்தில் வந்து அணைத்துக் கொள்ளலாமா? ஏற்கனவே நாக்கால பாடினதுக்கே கில்ட்டியா இருக்கேன், இன்னும் ஆற தழுவிக்கொள்கிறேன்னு கிட்டக வரியே என்று பெரியாழ்வார் விலகி போனார். விலகினா பெருமாள் விடுவாரா? வந்தே ஆகணும்னு பெருமாள் பிடிச்சு இழுக்க போறார். ஆக இப்போ உங்கள் மனத்திரையில் காட்சி, திருவேங்கடமுடையான் பெரியாழ்வாரை அணைத்துக் கொள்ள வருகிறார். பெரியாழ்வார் சொன்னார், நாக்காலேயே உன்னை பாடிட்டேன், அதுவே எவ்வளவு பெரிய தோஷம்னு தெரியல, உடலாலும் அணைக்கணுமான்னு விலகிறார். விலகும் பெரியாழ்வாரை விரும்பி வந்து பெருமாள் அணைக்கிறார். எப்படி? வாருங்கள், அற்புதமான பாசுரத்தை அனுபவிப்போம். periyazhwar thirumozhi 5ஆம் 10 4ஆம் திருமொழி 5ஆம் பாசுரம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாப்போல் உன்னை கொண்டு என் நாவகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் இட்டேன், என் அப்பா என் இருடிகேசா என் உயிர் காவலனே. பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாப்போல் உன்னை கொண்டு என் நாவகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் இட்டேன், என் அப்பா என் இருடி கேசா என் உயிர் காவலனே. முதல்ல பெரியாழ்வார் சொல்கிறார், பகவானே இதுவரை நான் உன்னை போற்றவில்லை, தூற்றினேன்னு தான் சொல்லணும். இந்த நாவால உன்னை பாடினேனே, உன் பெருமையை இந்த நாவால பாடினேன்னா குறைவாதான் பாடியிருக்கேன்னு அர்த்தம். உன் பெருமைக்கு நிகராக பாடவில்லை. இதை போற்றுதல்னு எல்லாம் சொல்ல முடியாது, தூற்றுதல்னு தான். எது பல்லாண்டுலேருந்து ஆரம்பிச்சு பாடினதெல்லாம் வெறும் தூற்றுதல்னு பணிவினாலே அவர் சொல்லிக் கொள்கிறார். அது உண்மையான போற்றுதல் தான், அதுல நமக்கு சந்தேகம் வேண்டாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் பெரியாழ்வார். என்னன்னா, பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தா போல். பொன்னை கொண்டு, பொண்ணுன்னா தங்கம், பொன்னை கொண்டுனா தங்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு, ஒரு தங்க நகைன்னு வச்சுக்கோங்க. பொன்னை கொண்டு அந்த தங்க நகையை கையில் எடுத்துக்கொண்டு உரைகள் மீதே, டச் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய உரைக்கல்லுன்னு ஒரு கல் இருக்குமா, அந்த உரைக்கல்லுல உரசி பார்த்தா இது நல்ல தங்கமா போலி தங்கமா கவரிங்கா என்னங்கிறது தெரிஞ்சிருமா. அந்த உரைகள் மீதே, அந்த உரைகல்லுக்கு மேலே, மீதேனா மேலேன்னு அர்த்தம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே, தங்க நகையை கையில் எடுத்துக்கொண்டு உரைகள் என்று உரசி பார்க்கக்கூடிய அந்த உரைக்கல், டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த கல்லுக்கு மீதே நிறம் எழ உரைத்தார் போல். அதை ஏன் உரசி பார்க்கிறாளாம்? நிறம் எழ, நிறம் அப்படின்னா தங்கத்தினுடைய நிறம். இந்த இடத்துல எழ என்றால் அறிவதற்காகன்னு அர்த்தம். நிறம் எழனா தங்கத்தின் நிறத்தை தரத்தை அறிந்து கொள்வதற்காக. உரைகள்ல உரசி பார்த்து நல்ல நிறம் நன்றாக இருந்தால் அது சுத்த தங்கம்னு சொல்லிடுவா. அந்த நிறம் கொஞ்சம் அப்படியே நீங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இது போலி தங்கம், கவரிங் நகைன்னு சொல்லிடுவா. அப்போ நிறம் எழ என்றால் நிறத்தை அறிந்து கொள்ளன்னு அர்த்தம். நிறம் புதிதாக எழுவதற்குன்னு அர்த்தம் இல்லை. நிறம் எழ, அதனுடைய உண்மையான வண்ணம் என்ன, உண்மையான தரம் என்ன, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா என்று அறிந்து கொள்வதற்காக உரைத்தாற் போல், உரைத்தல்னா உரசுதல்னு அர்த்தம். நன்னா உரைகள்ல போட்டு உரசுவா இல்லையா, அது போல பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற் போல் தங்க நகையை எடுத்துக்கொண்டு உரைகள் மீது வைத்து அதன் நிறம் என்ன என்று அறிந்து கொள்வதற்காக, தரத்தை அறிவதற்காக உரைத்தாப்போல் நன்றாக உரசுவது போலே. உரைத்தல் அப்படின்னா உரசுதல்னு ஒரு அர்த்தம், உரைத்தலுக்கு இன்னொரு அர்த்தம் அடுத்த அடியில வரும். இப்போ அந்த தங்க நகையை உரைகள் மீது வைத்து உரைப்பது போலே, உரசுவது போலே நான் என்ன பண்ணேன்னா உன்னை கொண்டு என் நாவகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். தங்கம் போன்ற உன்னை என் நாக்கு என்னும் உரைகள்ல நான் போட்டு உரசிட்டேங்கிறார் பெரியாழ்வார். உன்னை கொண்டு எம்பெருமானே திருவேங்கடமுடையானே, நீயும் பொன்னை போல் இருக்கிறாய். அப்போ முன்னடியில பாருங்க பொன்னை கொண்டுன்னு இருக்கும். அந்த பாட்டை அப்படியே கீழே பாருங்க உன்னை கொண்டுன்னு இருக்கும். அப்ப அந்த பொன்னை உன்னை ரெண்டும் ஒன்னாம். பெருமாள் தங்கம் மாதிரி இருக்காராம் திருவேங்கடமுடையான். ஏன்னா திருவேங்கடமுடையானுக்கும் தங்கத்துக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. தங்கத்துக்கு எப்போதுமே ஈர்ப்பு ஜாஸ்தி. ஒரு தங்க நகைக்கடைனா எத்தனை பேர் அதை நாடி போறா. திருவேங்கடமுடையானுக்கும் ஈர்ப்பு ஜாஸ்தி. தங்க நகையை விட தங்கம் போன்ற அந்த பொன்னப்பனான எம்பெருமானை நாடித்தான் பக்தர்கள் செல்கிறார்கள். தங்கம் பளபளன்னு பொலிவோடு மின்னுகிறது. திருவேங்கடமுடையானும் அதே பொலிவோடு, ஏன் தங்கத்தை விட இன்னும் நல்ல பொலிவோடு அவன் மின்னிக் கொண்டுதான் இருக்கிறான். தங்கத்துக்கு நாளுக்கு நாள் மதிப்பு கூடிக்கொண்டே போகும். டெய்லி தங்க விலைன்னு சொல்லி தொலைக்காட்சி செய்திகள் எல்லாம் காட்டுறா இல்லையா? திருவேங்கடமுடையானுக்கும் நாளுக்கு நாள் மதிப்பு, அழகு, கூட்டம் எல்லாமே கூடிக்கொண்டே போகிறது. மேலும் தங்கம் என்பது ஒப்பற்றது, வேறு எந்த உலோகத்தையும் தங்கத்துக்கு நிகராக சொல்ல முடியாது. அதுபோலத்தான் திருவேங்கடமுடையானும் வெங்கடாத்ரி சமம்ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேச சமோதேவோ ந பூதோ ந பவிஷ்யதி என்னும்படி திருமலைக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரம் கிடையாது, திருவேங்கடமுடையானுக்கு நிகரான தெய்வம் கிடையாது. அப்ப ஈர்ப்பு சக்தியிலும் சரி, பொலிவிலும் சரி, கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய மதிப்பிலும் சரி, ஒப்பற்ற தன்மையிலும் சரி, பொன்னை போல் நீ இருக்கிறாய். அப்போ பொன்னை உரைகள் மீது உரசுவது போல, பொன்னை கொண்டு என்பது போல உன்னை கொண்டு, தங்கம் போன்ற திருவேங்கடமுடையானே உன்னை கொண்டு, உன்னை எடுத்துக்கொண்டு. அதாவது பெரியாழ்வார் என்ன சொல்றார், உன்னை ரொம்ப உரிமையோடு எடுத்துட்டேன், தங்கத்தை கையில எடுக்கிற மாதிரி தங்கம் போன்ற பெருமாள் பொன்னப்பனான உன்னை ஹிரண்மய புருஷகா, பொன் போன்றவன்னு உபனிஷத்து எந்த எம்பெருமான சொல்லித்தோ அந்த திருவேங்கடமுடையானை உன்னை கொண்டு என் நாவகம்பால். அப்படியே முந்தின அடியும் அடுத்த அடியும் அப்படியே ரசிச்சு பாருங்க. உரைகள் மீதேன்னு அங்க இருக்கும், இங்க நாவகம்பால்னு இருக்கும். அப்ப ரெண்டையும் பொருத்திக்கோங்க. தங்கத்தை உரைகள் மேல வச்சு தேய்க்கிற மாதிரி நா அகம்பால், நானா நாக்குன்னு அர்த்தம், அகம்னா உட்புறம்னு அர்த்தம், நாகம்னா நாக்குக்குள்ளேன்னு அர்த்தம். நாவகம் பால் என்றால் என் நாவினுடைய உட்புறத்திலே ஒன்ன கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த எச்சில் வாய் இவ்வளவு தோஷங்கள் உள்ளது, அல்பமான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கு. திருவேங்கடமுடையான்கிற தங்கத்தை கொண்டு வந்து என்னுடைய நாக்கு என்னும் உரைகள் அதன் மீது கொண்டு வந்து வைத்து என் நாவகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன்னார்.
இதுல இப்போ உரைத்து கொண்டேன். அங்க உரைத்தல் அப்படின்னா உரசுதல்னு அர்த்தம். இங்க உரைத்தல், உரை சொல்கிறோம் அல்லவா, உரைனா பேசுறதுன்னு அர்த்தம். அப்ப இங்கே உரைத்து கொண்டேன்னா நாவால் உன்னை உரைத்தேன், உரசி பார்த்தேன்னு வச்சுக்கலாம், அல்லது நாவால் உன் பெருமையை பேசினேன். நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, ஒரு விளக்கம் கொடுத்தா விளக்க உரை, உரையாடினார், உரையாற்றினார். அப்ப அந்த உரை என்பது பேசுவதையும் குறிக்கும், சொல்வதையும் குறிக்கும். அப்போ அங்க உரைனா உரசுறது, தங்கத்தை உரைகள்ல வச்சு உரசினா. இங்க என் நாக்கில ஒண்ண வச்சு என்ன பண்ணேன்னா உரைத்து கொண்டேன். அதே மாதிரி நாக்கில ஒண்ண போட்டு உரசி உரசி உரைத்தேன், உன் பெருமையை பேசினேன். பேசினதுனால என்னாச்சுன்னா மாற்று இன்றி உரைத்து கொண்டேன். நடுவுல மாற்றின்றின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அப்போ பொன்னை கொண்டு உன்னை கொண்டு உரைகள் மீதே என் நாவகம் பால் உரைத்து உரைத்தா போல் உரைத்தா போல் எல்லாம் ஓகே. அங்க நிறம் எழன்னு இருக்கு இல்லையா, அது நிறத்தை சோதிப்பதற்காக, நிறம் எப்படி இருக்குன்னு அறிவதற்காக உரைகள்ல போட்டு நகையை உரசுவா. ஆனா நான் என்ன பண்ணேன், என்னுடைய நாக்குங்கிற உரைகள்ல உன்னை போட்டு உரசினேனா அப்ப என்னாச்சாம், மாற்று இன்றி. இந்த இடத்துல இன்றினா குறைந்து போனது, இல்லாமல் போனதுன்னு அர்த்தம். மாற்றுனா தங்கத்தினுடைய தரம் சொல்லுவா இல்லையா, பத்தரை மாற்று தங்கம் என்று சொல்வார்கள். பெருமாளே நீ சுத்த பொண்ணுதான், ஆனா அந்த சுத்த தங்கமான உன்னை என்னுடைய அழுக்கு நாக்கு எச்சில் நாக்கில வச்சு உரைத்தேன் அல்லவா, அது எப்படி ஆயிடுத்துன்னா மாற்று இன்றி உரைத்து கொண்டேன். தங்கமான உன்னுடைய அந்த பத்தரை மாற்று தரம் இன்றி போகும்படி, இல்லாமல் போகும்படி, குறைந்து போகும்படி என்னுடைய நாக்கால உன்னை பாடிட்டேன். அப்ப இந்த நாக்குல தங்கமாகிய உன்னை போட்டு உரசினதுனால பத்தரமாத்து தங்கமான உன்னுடைய வேல்யூவே குறைஞ்சு போச்சுன்ட்டார் பெரியாழ்வார். என்னப்பா இது, பெருமாளுடைய வேல்யூ குறையுமா? அவருக்கு மதிப்பு கூடிண்டே தான் இருக்கும். நம் நாக்குல பாடினதுனால பெருமை குறையுமானா இது பக்தர்கள் தங்களுடைய எளிமையால் சொல்லிக் கொடக்கூடிய விஷயம். இது பல அடியார்கள் சொல்லியிருக்கா. கூரத்தாழ்வான் மகாலட்சுமி தாயாரை துதி செய்யும் போது துஷ்யேத் சாதுன தாவதா நகிஷுனா லீடாபி பாகீரதி, மகாலட்சுமியின் பெருமையாகிய கங்கை நதியை ஒரு நாய் நக்குவது போல அடியேன் பாடுகிறேன் என்று கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். ஸ்நாத்வாபி தூலி ரசிகம் நிஷேதா என்று பராசர பட்டருங்கிற ஆச்சாரியன் அவர் சொல்கிறார். ஸ்ரீரங்கநாதன் பராசர பட்டருடைய துதிகளை ஏத்துண்டாராம். அது எப்படி இருக்குன்னா, நல்லா குளிச்சுட்டு வந்த யானை மண்ணை அள்ளி தலையில போட்டுக்கிற மாதிரி மண் போன்ற என் துதியை பெருமாள் என்னும் யானை தன் மீது பூசிக்கொண்டார் என்று பராசர பட்டர். என் கம்பநாட்டு ஆழ்வார் பாடுகிறாரே, ஓசை பெற்று உயர் பார்க்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென. ஒரு பூனை போய் பார்க்கடலை நக்கி பார்க்கிறேன்னு போற மாதிரி ராமச்சரித்திரம்ங்கிற பார்க்கடலை இந்த பூனையான கம்பன் பாடுவதா என்று கம்பர் சொல்கிறார். இது மகான்கள் தங்கள் எளிமையால் சொல்லிக் கொள்ளக்கூடியதுங்கிறத நன்னா அண்டர்லைன் பண்ணி கொட்டேஷன் போட்டு மனசுல வச்சுக்கணும். அது போல பெரியாழ்வார் என்ன சொல்றார், இது பெரியாழ்வாரோட தியரி. ஒரு தங்கத்தை உரசி பார்க்கிறோம்னா நல்ல உரைகள்ல வச்சுதான் உரசி பார்க்கணுமா. கொஞ்சம் உரைகள் அழுக்கா மட்டமா இருந்து மட்டமான உரைகள்ல போட்டு தங்கத்தை உரசிட்டோம்னா தங்கத்தினுடைய தரம் குறைஞ்சு போயிடுமா. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய இந்த நாக்கு என்ற மட்டமான உரைகளிலே திருவேங்கடமுடையான் என்னும் தங்கத்தை வைத்து உரசியதாலே மாற்று இன்றி உரைத்து கொண்டேன். இந்த இடத்துல மாற்று இன்றினா மாற்றம் இல்லாமல்னு அர்த்தம் சொல்லல, மாற்றம் குறையும்படின்னு ஆச்சாரியர்கள் அர்த்தம் காட்டியிருக்கா. அப்ப தங்கத்தினுடைய மாற்று, தங்கத்தினுடைய தரம், பத்தர மாற்று தரம்னு சொல்றோமே, அந்த தங்கம் குறையும்படியாக ஏற்கனவே நாக்குல வச்சுட்டேனேன்னு நான் கில்ட்டியா இருக்கேன், நீ என்னடான்னா இன்னும் பக்கத்துல வந்து ஆற தழுவறேன் அனுபவம் தரேங்கிறியே, வேண்டாம் பகவானே நார். திருவேங்கடமுடையான் பார்த்தார், இப்படியா சொல்வது? நான் அருகில் வந்து உங்களை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாய்க்கும் போது என்ன நீங்க இப்படி சொல்லிட்டேள்? இப்ப பெருமாள் சொல்றார், உங்களிடம் எந்த தோஷங்களும் முதல்ல கிடையாது. திருவேங்கடமுடையான் பெரியாழ்வாரை பார்த்து சொல்றார், எப்போது நான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணி உங்களை தூய்மையாக்கினேனோ, எப்ப என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒத்தி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன்னு உங்க வாயாலேயே வந்துடுத்தோ, உங்களிடம் எந்த தோஷமுமே கிடையாது. நான் இவ்வளவு தூய்மையாக்கினதுக்கு அப்புறம் நீங்களே உங்க வாயால என்கிட்ட தோஷம் இருக்குன்னு சொன்னா நீங்க என்ன நன்றி மறந்தவரான்னு கேட்டாராம் திருவேங்கடமுடையான். நான் தானே இவ்வளவு அனுகிரகம் பண்ணி தூய்மையாக்கினேன், இல்ல இல்ல நான் தோஷத்தோடு இருக்கேன்னு சொன்னா நான் செய்த அனுகிரகத்தை கூட மறந்து நன்றி மறந்தவராக ஆகிவிட்டீரா? முதல் கேள்வி கேட்கிறார் பெருமாள். அடுத்த கேள்வி, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம் சுவாமி, உங்கள்கிட்ட தோஷம் இருக்குன்னே வச்சுப்போம், இருந்தாலும் கூட அழுக்கான உரைகள்ல உரசினா தங்கத்துக்கு குறை வரும்னு யார் சொன்னா? நான் தங்கம்னு ஒத்துக்கிறேன் இல்லையா? அப்ப இந்த தங்கத்தை எந்த உரைகளில் உரசினாலும் எனக்கு குறை வராது, நான் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன், என்னை அணைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் யாரு? பெருமாள் பெரியாழ்வார்த்தை கெஞ்சின்னு இருக்கார் தியரி சொல்லி. ஒண்ணு, நீங்கள் தூய்மையான உரைகள் தான், தாராளமான நம்ம உரசிக்கலாம், நம்ம உரசினா ப்ராப்ளம் இல்லை. ரெண்டு, அப்படியே உரைகள்ல அழுக்கு இருந்தாலும் அதுல உரசினதுனால தங்கத்துக்கு குறை வராது. மூணாவது தியரி, ஒருவேளை தங்கத்துக்கு குறை வந்தாலும் தரம் குறையாது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ? புதுக்கவிஞர் சொல்றார். அப்ப இந்த தங்கமான எனக்கு குறையே வந்தாலும் என் தரம் குறையாது, என்னுடைய தரம் பத்தரை மாற்று தரம்ங்கிறது அப்படியே தான் இருக்கும். அதனால வாருங்கள், நீங்கள் தூய்மையானவர். ஒருவேளை நீங்கள் தூய்மையானவர் அல்லர் என்று நன்றியை மறந்து நீங்கள் சொன்னாலும் கூட அந்த அசுத்தம் எனக்கு வராது. ஒருவேளை எனக்கு அசுத்தம் வந்தாலும் அந்த தரம் குறையாது, வாங்கோ அணைத்துக் கொள்வோம் என்று பெரியாழ்வாரை திருவேங்கடமுடையான் அழைக்க, பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற் போல் தங்கத்தை எடுத்து உரைகள் மீது வைத்து அதனுடைய தரத்தை அறிவதற்காக நிறத்தை அறிவதற்காக உரசி பார்ப்பது போல, உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன், உன்னை எடுத்து என் நாவிலே வைத்து நன்றாக உரைத்து விட்டேன். மாற்று குறையுமோன்னு நினைச்சேன், ஆனா உண்மையில் குறையவில்லை. அப்ப வா அணைத்துக் கொள்ளலாம்னு இப்ப பெரியாழ்வாரும் பெருமாளை அழைக்கிறார். ரெண்டு பேரும் அணைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம், மெய்சிலிருக்கும் தருணம். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் இட்டேன். இதற்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். சேவிச்சா அப்படியே கண்ணீர் வரும். உன்னை கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை எடுத்துக்கொண்டுன்னு தானே அர்த்தம். பெரியவாச்சான் பிள்ளை அப்படி அர்த்தம் சொல்லல. இவர் பெருமாளை அணைச்சுக்க போறாராம்.
நாமா போய் அணைக்க கூடாது, பெருமாள்கிட்ட அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டுமா. உன்னை கட்டி அணைக்கணும்னு ஆசையா இருக்கு பகவானே, கட்டிக்கட்டுமான்னு கேட்கணுமா. பெருமாள் அனுமதி கொடுத்தா அதுக்கப்புறம் கட்டிக்கலாமா. அப்ப இங்க உன்னை கொண்டுன்னா, உன்னைனா உன் அனுமதியைன்னு அர்த்தம், கொண்டுனா பெற்றுக்கொண்டுன்னு அர்த்தம். உன்னை கொண்டுனா உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி கொண்டு, உன் அனுமதியை பெற்றுக்கொண்டு என்னுள் வைத்தேன்னா பெருமாளை தூக்கி எனக்குள்ள வச்சுட்டேன்னு அர்த்தம் இல்லையா. என்னுள் வைத்தேன்னா என்னுடைய அனுபவத்துக்கு உன்னை இலக்காக்கினேன். அப்படியே உன்னை நான் அனுபவித்து என்ஜாய் பண்றேன், அனுபவித்து ஆனந்தப்படுகிறேன், அதைத்தான் என்னுள் வைத்தேன். ஏன்னா அவர் இதயத்துக்குள்ள ஏற்கனவே பெருமாள் கோவில் கொண்டுட்டார், புதுசா உள்ள வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப என் உள் வைத்தேன் அப்படின்னா என்னுடைய அனுபவத்துக்கு உன்னை இலக்காக டார்கெட்டாக ஆக்கினேன். அப்ப என் அனுபவத்தின் லட்சியமாக உன்னை ஆக்கி உன்னை அனுபவித்து என்ஜாய் பண்ணேன். அது எப்படி? உன்னை கொண்டு, உன்னிடம் இருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு என்னுள் வைத்தேன், என்னுடைய அனுபவத்துக்கு உன்னை இலக்காக்கினேன். அது மட்டுமா, என்னையும் உன்னில் இட்டேன், என்னையும் உன் பக்தனான என்னையும் உன்னில் வைத்தேன், இல்லை இட்டேன்னுட்டார். அந்த வார்த்தை பாருங்கோ, உன்னில் அப்படின்னா அங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் உன் திருவடியில், இட்டேன் அப்படின்னா சமர்ப்பித்தேன், இந்த ஆத்மாவை சமர்ப்பித்து விட்டேன்னு அர்த்தம். அப்ப என்னையும் உன்னில் இட்டேன், என்னையும் உன் தொண்டனான என்னையும் உன்னில் உன் திருவடிகளிலே இட்டேன் அப்படின்னா மொத்தமா சமர்ப்பிச்சுட்டேன். நீ என்னை எப்படியெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறியோ உன் இஷ்டப்படி என்ன நீ என்ஜாய் பண்ணிக்கோன்னு சொல்லி என்ன உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அப்போ இது பாருங்க எவ்வளவு அழகான பரிமாற்றம்னு. பெருமாள்கிட்ட அனுமதி வாங்கிட்டார் பெரியாழ்வார், பெருமாளை இவர் வாங்கிட்டாராம். நான் உன்னை எப்படி வேணாலும் இனிமே நான் அனுபவிப்பேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், உன்னை எடுத்து என்னுடைய அனுபவத்துக்கு இலக்காக்கிட்டேன், நீயே பர்மிஷன் கொடுத்துட்ட, இனி நான் உன்னை எப்படி வேணாலும் அனுபவிப்பேன். அதே சமயம் என்னை தூக்கி உன் திருவடியில போட்டுட்டேன், என்ன நீ எப்படி வேணாலும் அனுபவித்துக்கொள். இதைத்தான் வேதம் அழகாக சொன்னது. அகமன்னம் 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 அகம் அன்னாதகா அகம் அன்னாதகா அகம் அன்னாதகா. ஒரு ஜீவாத்மா வைகுண்டம் போறான்னா முதல்ல ஜீவாத்மா உணவு போல ஒரு போக்கிய பொருளா அனுபவ பொருளா இருக்கானா, அவனை பெருமாள் அனுபவிச்சு சந்தோஷப்படுறாராம். அதுக்கப்புறம் என்ன பண்றாராம், அன்னாதகா பெருமாள் இனிய பொருளாக மாறிவிடுகிறார், ஜீவாத்மா அவரை அனுபவிக்கிறான். அப்ப அன்னம்ங்கும் போது ஜீவாத்மாவை பெருமாள் அனுபவிக்கிறார், அன்னாதகாங்கும் போது பெருமாளை ஜீவாத்மா அனுபவிக்கிறான். அந்த ஆனந்தத்தை திருவேங்கடமுடையான் மண்ணுலகில் பெரியாழ்வாருக்கு தந்திருக்கிறான். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், உன் அனுமதி பெற்று உன்னை நான் அனுபவித்து மகிழ்ந்தேன், என்னையும் உன்னில் இட்டேன், என்னை மொத்தமா உன் திருவடியில போட்டு உன் இஷ்டப்படி அனுபவிச்சுக்கோன்னு உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இத்தனையும் அனுகிரகம் பண்ண மலையப்பா நீ யாருன்னா என் அப்பா, என் இருடி கேசா, என் உயிர் காவலனே. மூணு வார்த்தை சொல்றார். என் அப்பா, இந்த இடத்துல அப்பான்னா வெறும் தந்தைன்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணல, அப்பான்னா பேருதவி புரிந்தவன் அர்த்தமா.
அப்கோர்ஸ் நம்ம அப்பா தந்தை தானே நமக்கு பேருதவி புரிந்து வளர்த்து ஆளாக்குபவர். அப்ப என் அப்பா எனக்கு பேருதவி புரிந்தவனே. என்ன உதவின்னா இஷ்டத்துக்கு அனுபவிச்சுக்கோன்னு பெருமாள் தன்னையே கொடுத்துட்டாரே. அதுவும் எவ்வளவு தூரம் கொடுத்தாராம், இந்த பெரியாழ்வாருடைய நாக்குங்கிற உரைகள்ல உரசி உரசி பெருமாள்ங்கிற தங்கமே உருகி போயிட்டாராம். நான் உருகி போகும்படி என்னை அனுபவிச்சுக்கோன்னு கொடுத்துட்டாராம். ஏன்னா பெருமாளை அனுபவிச்சு பொதுவா பக்தர்கள் தான் உருகுவா, இங்க பெரியாழ்வாரை அனுபவிச்சு பெருமாளே உருகிட்டாராம். அப்படி நீ உருகி உருகி எனக்கு ஆனந்தமும் அனுபவமும் தந்தாயே, அந்த பேருதவி புரிந்த என் அப்பா. அடுத்து என் இருடிகேசா. இருடிகேசன்னா ஹிருஷிகேசன் என்ற சம்ஸ்கிருத திருநாமத்தினுடைய தமிழாக்கம் தான் இருடிகேசன். ஹிருஷிகம்னா புலன்கள்னு அர்த்தம். ஹிருஷிகேசன்னா புலன்களுக்கு தலைவன், அதாவது பக்தர்களின் புலன்களை தன்வசப்படுத்துபவன். அதுதான் இருடிகேசன்னு தமிழ்ல ஆயிருக்கு. அப்ப இருடிகேசன்னா பக்தர்களுடைய புலன்களை தன்பால் ஈர்ப்பவன். எப்படி ஈர்த்தார்னா, பெரியாழ்வார் நாக்குங்கிற ஒரு புலன்ல தான் பெருமாளை வச்சு உரசினாராம். இந்த நாக்குங்கிற ஒரு புலனுக்கு வந்த பெருமாள் என்ன பண்ணாராம், இருடிகேசன் ரிஷிகேசன் இல்லையா, கண்ணும் பெருமாளையே செவிக்கும்படி, மூக்கு அவர் திருவடி துளசியே மோந்து பார்க்கும்படி, காது அவன் புகழையே கேட்கும்படி, சரீரம் அவனையே அணைக்கும்படி, உள்ளம் அவனுக்கு கோவிலாகும்படி, எல்லா புலன்களையும் நாக்குங்கிற ஒரு புலன்ல உட்கார்ந்து அதன் மூலம் எல்லா புலன்களையும் தன்பால் ஈர்த்து கொண்ட இருடிகேசா. அப்போ உருகி உருகி அனுபவிக்கும் பாக்கியத்தை தந்து உதவி செய்த என் அப்பா, என் எல்லா புலன்களையும் உன்பால் ஈர்த்து கொண்ட என் இருடிகேசா, என் உயிர் காவலனே. உயிர் காவலனேனா இந்த ஜீவாத்மாவுக்கே காவலனாக இருப்பவனே. ஏன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தா பெரியாழ்வாருங்கிற அந்த உயிர் ஜீவாத்மா பெருமாளை விட்டுட்டு போயிருப்பார். திருவேங்கடமுடையான் ஆலிங்கனம் பண்ணிக்கிறேன்னு வந்தப்போ இல்ல இல்ல தங்கத்தை போய் இந்த உரகல்ல வச்சுட்டேன் வேண்டான்னு போனாரா? நான் என்ன பண்ணார், விட மாட்டேன், இந்த உயிரை காப்பாற்றி என்னோடு அணைத்துக் கொள்வேன்னு ஆர்கியூ பண்ணியாவது காப்பாத்தினார் இல்லையா? அப்போ உன்னை விட்டு விலகி செல்லாமல் உயிருக்கு காவலாக இருந்து காத்து ஆர்கியூ பண்ணி இறுதியில் அணைத்து கொண்டு பேரானந்தம் தந்தாயே. அப்ப இந்த உயிர் உன்னை விட்டு பிரியாமல் காத்த காவலனே, என் உயிர் காவலனே என்று பெரியாழ்வார் பெருமாளை அழைக்கிறார். அதுதான் இந்த அற்புதமான பாசுரம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் இட்டேன், என்னப்பா என் இருடி கேசா என்னுயிர் காவலனே. தங்கத்தை எடுத்து உரைகள் மீது உரசி அதன் நிறம் என்ன என்று அறிந்து கொள்வதற்காக உரசி பார்ப்பது போல் தங்கம் போன்ற உன்னை எடுத்து என் நா என்னும் உரைகளிலே வைத்து உன்னுடைய மாற்று குறையும்படியாக உரசி விட்டேனோன்னு நினைச்சேன். ஆனா பெருமாளை நீ கிளாரிஃபை பண்ணிட்ட, எதுவும் குறையலைன்னு. அப்ப வா அணைத்துக் கொள்வோம், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், உன் அனுமதி பெற்றுக்கொண்டு நான் உன்னை அனுபவிச்சேன்.
என்னை உன்னுடைய திருவடிகளிலே உன் இஷ்டப்படி அனுபவிப்பதற்காக சமர்ப்பித்து விட்டேன். எனக்கு பேருதவி செய்த தந்தையே, என் புலன்களையெல்லாம் உன்பால் ஈர்த்து கொண்ட இருடி கேசனே, என்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரியாதபடி ஆர்கியூ பண்ணி காப்பாத்தின என் காவலனே என்கிறார் பெரியாழ்வார். ஆங்கில வடிவம்: Just like rubbing gold on a touchstone to test its color, I rubbed you within my tongue, which may reduce your value. Now, realizing that your value never comes down, with your permission, I enjoy you and make myself an object of your enjoyment. O my Father, O the controller of my senses, O the savior of my soul என்று பெரியாழ்வார் பெருமாளை பணிந்து விட்டார். இப்ப பெருமாள் ட்விஸ்ட் வச்சுட்டார். முதல் 5 பாட்டு பெரியாழ்வார் பெருமாளுக்கு ட்விஸ்ட் வச்சார். ஆறாவது பாட்டு பெருமாள் பெரியாழ்வாருக்கு ட்விஸ்ட் வச்சுட்டார். என்னன்னா, அதான் ஆலிங்கனம் பண்ணிட்டோம், சந்தோஷமா இருந்துட்டோம், நான் போயிட்டு வரேன் பாய் பாய்ன்ட்டார் திருவேங்கடமுடையான். விடுவாரா பெரியாழ்வார்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பொன்னை கொண்டுரைக்கல் மீதே நிறமெழ உரைத்தார் போல் உன்னை கொண்டென் ஞாபகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். பொன்னை கொண்டுரைக்கல் மீதே நிறமெழ உரைத்தார் போல் உன்னை கொண்டென் ஞாபகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டென்னுள் வைத்தேன், என்னையும் முன்னிலிட்டேன். உன்னை கொண்டென்னுள் வைத்தேன், என்னையும் முன்னிலிட்டேன். என்னப்பாவென் இருடி கேசா என்னுயிர் காவலனே. என்னப்பாவென் இருடி கேசா என்னுயிர் காவலனே.